நண்பர்களே, இன்று பஞ்சமி வழிபாடு குறித்து பார்க்க இருக்கின்றோம். சப்த கன்னியர்களில் ஒருவரான வாராகி தேவியை வணங்குவதற்கான நாள்தான் இந்த பஞ்சமி திதியாக இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியில் வாராகி தேவியை வழிபடுவதன் மூலமாக நமக்கு துன்பம் விளைவித்துக் கொண்டிருக்கும் எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். நம்முடைய கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை ஆகியவைகளிலிருந்து விடுபடுவதற்கு வழி கிடைக்கின்றது. பஞ்சமி திதி என்று விராலி மஞ்சள் மாலை கோர்த்து வராகி தேவிக்கு அணிவித்து தேங்காயில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலமாக தொழில் தடை, எதிரிகள் தொல்லை, செய்வினை கோளாறுகள் அனைத்தில் இருந்தும் விடுபட்டு வராகி தேவி அருளும் பாதுகாப்பும் நமக்கு நமக்கும் நம் குடும்பத்திற்கும் கிடைப்பதன் மூலமாக தொழில் விருத்தி, குடும்ப மேன்மை, செல்வ வள விருத்தி அனைத்தையும் அடைய முடியும்.